என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியினை சொல்வதற்காக உன் இல்லம் தேடி உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நிச்சயமாக நீ என்னை தொட்டு உள்ளே அழைத்து விடுவாய் என்ற நம்பிக்கையில் தானே நான் வந்திருக்கின்றேன். அம்மாவின் கால்கள் வலித்து விடுமோ என்று பயந்தாவது என் பிள்ளை நீ உடனே என்னை உள்ளே அழைத்து விடுவாயல்லவா? அதனால்தான் அம்மா கால் வலிக்கிறது என்று உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை தேடி உன் இல்லத்திற்கு நான் வருகிறேன் என்றால் ஒரு முக்கியமான விஷயம் உனக்கு தெரியவில்லை. அது மிகவும் நல்ல விஷயம். அந்த விஷயத்தை உனக்கு இன்று சொல்ல வேண்டும். நாளைய விடியலானது மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியல் அல்லவா? அந்த விடியலில் என் பிள்ளை எழும்பும் பொழுது மனமகிழ்ச்சியோடு எழுந்திருக்க வேண்டும். எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் என் பிள்ளை அந்த நாளை எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் பொதுவாக சில நல்ல கிழமைகளில் நல்லது தெய்வத்தால் நடத்தி கொடுக்கப்படும். அதில் ஒன்றுதான் இந்த மங்கள வெள்ளிக்கிழமை. இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உனக்கு நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலில் என் பிள்ளை உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்களை எதிர்கொள்வதற்கு குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடு இருக்க வேண்டும். மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எதிர்வருகின்ற விஷயங்களை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் இன்று நமக்கான நாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். எழும்பும் பொழுது இந்த நாள் எதற்காக விடுகிறது என்று சிந்திக்க கூடாது. மாறாக இந்த நாள் எனக்காக விடிந்திருக்கின்றது, என் தாயானவள் எனக்கு இன்று என்னோடு துணை வருவதற்காக இன்றைய நாள் விடிந்திருக்கின்றது என்றுதான் என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய அற்புதங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நடத்தி கொடுக்கும். மாற்றங்கள் உடனடியாக வரவில்லை என்றாலும் உன் வாழ்க்கையில் எல்லாமே நடப்பது உறுதி என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எப்படி நல்லபடியாக நடத்திவிட வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டாயல்லவா? இனிமேலும் நீ பெரிதாக தெரிந்து கொள்வதற்கென்று எந்த ஒரு அவசியங்களும் இங்கு இல்லை. இனி என்ன நடந்தாலும் அதை நாம் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நல்ல எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. இது ஒன்றே போதும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் என்ன சாதித்திருக்கிறேன் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு.
அம்மா என்ன செய்தாள், என்ன தந்தாள், என்ன நடத்தினாள் என்று சிந்திக்கின்ற நீ ஒரு நொடி அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்திருக்கிறாய் என்று நீ சிந்தித்து பார்த்தாலே போதும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் என் குழந்தை ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? இன்று தெய்வங்களுக்கு உகந்த நாள். நாம் தெய்வத்தை நம் இல்லம் தேடி வரவழைக்க வேண்டும். அதனால் என் பிள்ளை, நாளை உன்னுடைய இல்லத்தில் தாமரை பூ கோலமிட்டு தெய்வத்தை நீ உன் இல்லத்திற்குள் வரவழைக்க வேண்டும். நீ போடுகின்ற அந்த தாமரை பூ கோலமானது நிச்சயமாக தெய்வத்தை உன்னுடைய இல்லத்திற்குள் அழைத்து கொண்டு வந்துவிடும். வேறு எங்கோ செல்ல நினைத்தால் கூட அவர்களை வேறெங்கும் அனுப்பாமல் உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்துவிடும் இந்த தாமரை மலர் கோலம். அதற்கு வண்ணம் தீட்டினால் இன்னமும் அருமையாக இருக்கும். குறிப்பாக லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லத்திற்குள் குடியேற வேண்டும் என்றால் இந்த தாமரை பூ கோலம் மிகவும் அவசியம். என் பிள்ளையே, பொதுவாக இதனை வெள்ளிக்கிழமைகளில் நீ செய்யும் பொழுது உனக்கு இன்னமும் பலன்கள் அதிகமாக கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நாளைய வெற்றி விடியலில் இந்த தாயானவள் உன்னை மனமகிழ்ச்சியோடு காண வருவேன். நாளை விடியலில் நான் கொடுக்கின்ற வெற்றி வரத்தினை நிச்சயமாக என் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் அதனை நீ பெறாமல் சென்று விடாதே. என் குழந்தைக்கு மனதிற்குள் இருக்கின்ற ஒரு சிறு தயக்கம் என்றால் கூட அதை நான் போக்கி விடுவேன். நாளை முழுவதும் என் குழந்தை மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். கஷ்டம் வந்தாலும் அதை சந்தோஷத்தோடு நீ எதிர்கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அது நம்மால் முடியும் என்கின்ற மனப்பக்குவத்தோடு என் பிள்ளை நீ அதை எதிர்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உனக்கு மிக பெரிய நல்ல மாற்றங்களை மிக விரைவாகவே கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனை முறைதான் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளையும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருப்பாய். இனிமேல் உனக்கான நேரம், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டது. இனிமேல் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு அவர்கள் மனம் வெதும்பப் போகின்றார்கள். நீ சந்தோஷப்படுகிறாய் என்றாலே அவர்களுக்கு அங்கே கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதானே அர்த்தம் என் பிள்ளையே. அதனால் இனி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடங்களும் உனக்கானது என்பதனை புரிந்து கொள். அவர்களுக்கு நல்ல பாடத்தினை புகட்டக்கூடிய நேரம் ஆரம்பித்து விட்டது. என் தங்கமே, உனக்கு நான் சொல்லி இருக்கின்ற இந்த நல்ல செய்தி உன்னுடைய துரோகிகளுக்கும் உன்னுடைய எதிரிகளுக்கும் கெட்ட செய்தி என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
என் பிள்ளையே, தன்னுடைய எதிரிக்கும் துரோகிக்கும் கூட நாம் அனுபவிக்கின்ற இது போன்ற கஷ்டங்கள் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற நல்ல மனதினை உடைய பிள்ளை அல்லவா நீ? ஆனால் உனக்கு அவர்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் எல்லா விதமான துரோகங்களையும் ஒரே நாளில் செய்துவிட முயற்சிகள் செய்கின்றார்கள். என் தங்கமே, இவர்களுக்கெல்லாம் சரியான பாடம் நிச்சயமாக நாளைய விடியலில் கிடைக்கப் போகின்றது. நீ எப்படி இந்த விடியல் உனக்காக விடிந்திருக்கிறது என்று எழுந்திருக்கப் போகின்றாயோ, அவர்களோ எதற்காக விடிந்தது என்று கண்ணீர் வடிக்கப் போகின்றார்கள். துரோகங்களும் எதிரிகளும் எப்பொழுதுமே ஓரளவிற்கு மேல் அவர்களுக்கு நான் வாய்ப்புகளை கொடுப்பதில்லை. கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அதற்கான தண்டனைகள் அவர்களுக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற பலவிதமான சோதனைகளை நீ கடந்து வந்து விட்டாய். இனி எல்லாமே உனக்கு வெற்றிமயம் என்பதனை இனி புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, நான் இந்த செய்தியைத்தான் உன்னிடத்தில் சொல்வதற்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருந்தேன். இது உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றதல்லவா? உன் மனதிற்குள் சந்தோஷத்தை அள்ளி தெளிக்கின்றதல்லவா? நிச்சயமாக இன்று இரவை நல்லபடியாக கடந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்து விடுகின்றதல்லவா? என் பிள்ளையே, இந்த எண்ணத்தோடு என் பிள்ளை நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலை நீ எதிர்கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வந்த நல்ல செய்தியினை என் பிள்ளை தெளிவாக உன் மனதிற்குள் ஏற்றுக்கொண்டு இன்று இரவு உனக்கான இரவு என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். என் தங்கமே, என்றுமே இந்த வாழ்க்கை சூழ்நிலை உனக்கானதாக மாறிவிடும். நீ நினைப்பது போல எப்பொழுதுமே இந்த கஷ்டங்கள் உனக்கு தொடர்ச்சியாக இருக்காது. வராகியின் அன்பு உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும் பொழுது ஏதேனும் ஒரு கட்டத்தில் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த இடத்தை பிடித்து விடுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு மனநிலையில் என்ன எண்ணங்கள் தெளிவாக இருக்கின்றதோ அதை நோக்கிய பயணத்தை நீ எப்பொழுதுமே செய்து கொண்டிரு. உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அதை நிச்சயமாக இந்த வராகி நடத்தி கொடுப்பேன். எல்லாமே வாழ்க்கையில் உனக்கு சிறப்பானதாக இனி மாறிவிடும். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் என் குழந்தை முகமலர்ச்சியோடுதான் உன் வராகி என்னை காண வேண்டும். எந்த செயலை நாளை செய்ய தொடங்குவதாக இருந்தாலும் உன் அம்மா என்னுடைய ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொண்டு நீ செய்ய தொடங்கு. ஏற்கனவே உனக்கு சொல்லி இருப்பது போல குங்குமத்தில் பச்சை கற்பூரம் கலந்து நீ வைத்திருப்பாயானால் அதை உன்னுடைய நெற்றியில் நீ இட்டுச் செல்.
நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாமே உனக்கு வெற்றியை கொடுக்கும். இதை 48 நாட்கள் தொடர்ந்து செய்து வர நீ நினைத்த காரியம் எல்லாம் உனக்கு கைகூடும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா எத்தனையோ நல்ல விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தெளிவாக பின்தொடர்ந்து வருவாயானால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். எல்லா மாற்றங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணரப் போகின்றாய். உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதும் அந்த மகிழ்ச்சியை கண்டு சந்தோஷம் அடைவதும் உன் வராகி நான் தான் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு அத்தனை பெரியதல்லவா? நான் உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பு என்னவென்பதனை நாளை நீ நிச்சயமாக என்னிடமிருந்து புரிந்து கொள்வாய். என்னை உணரப்போகின்ற நாளில் நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.